ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி பாரத தேசத்தின் முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி கொலை செய்யப்பட்டதன் தொடர்ச்சியாக புலிகளுக்கு இந்தியாவில் தடை விதிக்கப்பட்டது. குறித்த தடை இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தொடர்ச்சியாக நீடிக்கப்பட்டு வந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஐந்து வருடங்களுக்கான தடையாக அது நீடிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது மேலும் ஐந்து வருடங்களுக்கு தடையை நீடிப்பதாக இந்திய உள்துறை அமைச்சினால் வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் புலிகளின் ஆயுத ரீதியான செயற்பாடுகளும் அமைப்பு ரீதியான கட்டமைப்புகளும் முற்றாக அளிக்கப்பட்டு பதினைந்து ஆண்டுகள் கடந்து சென்று விட்டன. இவ்வாறான சூழலில் புலிகளுக்கு எதிரான தடை என்பது அர்த்தமற்ற விடயம் என்று சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. புலிகளுக்கு எதிராக குறித்த தடையை அமுல்படுத்துவதற்கு இந்திய உள்துறை அமைச்சினால் சொல்லப்பட்டுள்ள காரணங்கள் முக்கியமானவை. அவற்றை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், முதலாவது காரணம், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயுத ரீதியாக புலிகள் தோல்வியடைந்த போதிலும் புலிகளின் ஆதரவாளர்கள் மற்றும் எஞ்சிய உறுப்பினர்கள் ஈழமென்ற தனிநாட்டு கோட்பாட்டை கைவிடாமல் இருக்கிறார்கள். அதற்கான நிதி சேகரிப்பு திட்டங்கள் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதுடன் சிதறியிருக்கின்ற செயற்பாட்டாளர்களை ஒருங்கிணைத்து கட்டியெழுப்புவதற்கான முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாவது, இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் புலிகளின் ஆதரவாளர்கள் பிரிவினைவாதத்தினை வளர்க்கிறார்கள். இது இந்தியாவின் வலுவான ஒருமைப்பாட்டை சிதைக்கின்ற செயற்பாடாக இருக்கின்றது. மூன்றாவது காரணம், புலம்பெயர் நாடுகளில் புலிகளின் ஆதரவாளர்கள் புலிகளின் ஆயுத ரீதியான தோல்விக்கு இந்திய அரசாங்கம்தான் காரணம் என்று தொடர்ச்சியான பிரச்சாரங்களை முன்னெடுத்து தமிழ் மக்களுக்கு இந்தியா மீது ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் செயற்பாட்டில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றார்கள். நான்காவதாக, புலிகளுக்கான தடை தொடர்ச்சியாக இருக்கின்ற நிலையிலும் இந்தியாவில் அமைப்புகளாகவும் தனி நபர்களாகவும் செயற்படுகின்ற புலிகளின் ஆதரவாளர்கள் தொடர்ந்தும் செயற்பட்டு வருவதுடன் புலிகளுக்கான ஆதரவினை திரட்டும் முயற்சிகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். ஐந்தாவதாக, புலிகள் அமைப்பு தொடர்பான இந்திய மத்திய அரசாங்கத்தின் கொள்கை மற்றும் புலிகள் அமைப்பின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கு மத்திய அரசு எடுக்கும் நடவடிக்கைகளை புலிகளின் முக்கிய ஆதரவாளர்கள் கடுமையாக எதிர்க்கின்றனர். இறுதியாக, அதாவது ஆறாவதாக, புலிகள் சார்பான தரப்புகள் தொடர்ந்தும் போதைப்பொருள் கடத்தல் உட்பட சட்டவிரோத கடத்தல் செயற்பாடுகளில் ஈடுபடுவதை உறுதிப்படுத்தும் வகையில் பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் ஆதாரபூர்வமான தகவல்களும் கிடைத்து வருகின்றன. இவ்வாறான சட்டத்திற்கு முரணான செயற்பாடுகள் இந்தியாவின் பாதுகாப்பிற்கும் ஒருமைப்பாட்டிற்கும் அது மாத்திரமல்லாமல் பொதுமக்களுடைய பாதுகாப்பிற்கும் அச்சுறுத்தலாக அமையக்கூடியவை என்ற அடிப்படையில் தடை செய்யப்படுவதாக இந்திய மத்திய உள்துறை அமைச்சின் உத்தியோகபூர்வ தகவலில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் ஆயுத வழிமுறையில் முற்றுமுழுதாக நம்பிக்கை இழந்தவர்களாகவே தமிழ் மக்கள் இருக்கிறார்கள்.
இவ்வாறான சூழலில் தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கின்றது என்று பார்த்தால், இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்னர் ஆயுத வழிமுறையில் முற்றுமுழுதாக நம்பிக்கை இழந்தவர்களாகத்தான் தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். மீண்டும் ஆயுத போராட்டத்திற்கு யார் முயற்சிப்பார்களாயினும் அவ்வாறானவர்களுக்கு ஒத்துழைப்பினை வழங்குவதற்கு இலங்கையில் வடக்கு கிழக்கு பகுதியிலே வாழ்ந்து வருகின்ற தமிழ் மக்கள் தயாராக இல்லை என்பதுதான் யதார்த்தம். இதனை உறுதிப்படுத்தும் வகையிலேதான் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கால பகுதியில் புலிகள் அமைப்பை மீளுருவாக்கம் செய்யும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்ட சில முன்னெடுப்புகள் அரச படையினரிடம் சிக்க வைக்கப்பட்டன. அந்த மீளுருவாக்க முயற்சியை முறியடிப்பதற்கு தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் முக்கிய பங்காற்றினார் என்ற தகவல்கள் கூட இருக்கின்றன. அதாவது அரசியல் நலன்களுக்காக உணர்ச்சி பொங்க பேசுகின்ற, முள்ளிவாய்க்கால் கஞ்சி குடித்து படம் போடுகின்ற, மாவீரர் நாளில் அஞ்சலி செலுத்துவதாக கூறுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட புலிகள் ஆயுத ரீதியாக மீளுருவாக்கம் பெறுவதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்பதே கள யதார்த்தமாக இருக்கிறது. ஆனால் இலங்கையில் தமிழ் மக்கள் நிம்மதியாக சுமூகமாக வாழ முடியாத சூழல் இருப்பது போன்ற தோற்றப்பாட்டை பேணுவதுடன் புலிகளின் தலைமையும் அவர்களின் சிந்தனைகளும் உயிர்ப்புடன் இருப்பது போன்ற அல்லது புலிகளின் மீளுருவாக்கம் பற்றிய விடயங்களை பேசுபொருளாக்கி பணம் சேகரிக்கின்ற திட்டத்துடன் சில தரப்புகள் புலம்பெயர் தேசங்களிலும் தமிழகத்திலும் தளமமைத்து தங்களுடைய நிகழ்ச்சி நிரலை முன்னெடுத்து வருகின்றன. அதே போன்று இலங்கையிலும் தேர்தல் அரசியலுக்காக தமிழ் மக்கள் மத்தியில் தென்னிலங்கை விரோத மனப்பாங்கையும் தென்னிலங்கை அரசாங்கமும் சிங்கள மக்களும் தமிழ் மக்களின் அடிப்படை உரிமைகளை கூட வழங்க மாட்டார்கள் என்ற சிந்தனையை விதைக்கும் செயற்பாட்டிலும் தமிழ் அரசியல் தரப்புகள் சில செயற்பட்டு வருகின்றன. இதற்காக உணர்வுகளை கிளர்ந்தெழ வைக்கும் வகையிலான கருத்துக்களையும் விதைக்கின்றன. இதைவிட மூன்றாவது தரப்பு ஒன்றும் இருக்கின்றது. புலிகளின் காலத்தில் அவர்களின் சர்வதேச ரீதியிலான முதலீடுகள் மற்றும் வருமான மார்க்கங்கள் போன்றவற்றை கையாண்ட தரப்புகள் இவை. குறித்த விடயங்களை கையாண்ட தரப்புகள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புலிகளின் அழிவிற்கான சாத்தியக்கூறுகள் உறுதிப்படுத்தப்பட்ட உடனேயே ஒவ்வொருவரும் தங்களின் கட்டுப்பாட்டில் இருந்தவற்றை தமக்கு சொந்தமானவையாக மாற்றி வர்த்தக செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றனர். இவற்றுள் ஏற்கனவே சர்வதேச புலனாய்வு தரப்புகளுடைய கண்காணிப்பு வலயத்தினுள் சிக்கியிருந்த செயற்பாடுகள் தொடர்ந்தும் புலிகள் சார்பு செயற்பாடுகளாகவே அவதானிக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான சூழலில் புலிகளின் முதலீடு மற்றும் வருமான மார்க்கங்களை செயற்படுத்துகின்றவர்கள் தங்களுடைய தற்போதைய அல்லது எதிர்கால நலன்களுக்காக மீசையை முறுக்கினாலோ அல்லது சில தகுடு சத்தங்களை செய்தாலோ அவை அனைத்தும் சர்வதேச நாடுகளுடைய புலனாய்வு தரப்புகளின் அறிக்கையில் புலிகள் சார்பு செயற்பாடாகவே இடம் பிடிக்கின்றன. ஆக புலிகளின் தடையை நீடிப்பதற்கு இந்தியா தெரிவித்திருக்கும் காரணங்கள் அடிப்படையற்றவை என்று புறந்தள்ளிவிட முடியாது. இந்தியா போன்ற தரப்புகள் இவ்வாறான முடிவிற்கு வருவதற்கு எம்மவர்களின் அணுகுமுறைகளும் செயற்பாடுகளும் வெளிப்படுத்தும் கருத்துக்களும் போலியான சண்டித்தனங்களும் தான் காரணமாக இருக்கின்றன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்தியா மாத்திரமல்ல, இந்தியாவை போன்ற ஏனைய சர்வதேச நாடுகளும் எமது செயற்பாடுகளையும் நம்முடைய கருத்துக்களையும் இவ்வாறுதான் எடை போட்டுக் கொண்டிருக்கின்றன.
சர்வதேசம் மட்டுமல்ல, தென்னிலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சாதாரண சிங்கள மக்கள் மத்தியில் கூட வடக்கு கிழக்கில் வாழுகின்ற ஈழத்தமிழர்களாகிய நாம் பிரிவினைவாதத்தை தொடர்ந்து ஆராதிக்கின்றோம், புலிகளின் சிந்தனைகளையும் கோட்பாடுகளையும் தொடர்ந்தும் போற்றி பாதுகாக்கின்றோம் என்ற சிந்தனையை உருவாக்கும் வகையிலேயே எங்களுடைய செயற்பாடுகளும் எங்களுடைய கருத்துக்களும் அமைந்திருக்கின்றன. ஆனால் உண்மையில் ஒன்றுபட்ட இலங்கைக்குள் சுயாட்சி அதிகாரங்களை கொண்ட அதிகார பகிர்வுக்கு அப்பால் எதுவுமே சாத்தியமில்லை என்ற யதார்த்தத்தினை அனைத்து ஈழத்தமிழ் தரப்புகளும் புரிந்து கொண்டு அவ்வாறான ஒன்றையே இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரான சூழலில் தம்முடைய அரசியல் இலக்காக வெளிப்படுத்தி வருகின்றன. அந்த அரசியல் இலக்கை ஏனும் அடைவதுதான் நோக்கமாயின் தென்னிலங்கை மக்களுடன் அந்யோன்ய உறவும் பரஸ்பர நம்பிக்கையும் கட்டியெழுப்பப்படுவது அடிப்படையானது. இந்தியா உள்ளிட்ட சர்வதேச தரப்புகளை அனுசரிக்க வேண்டியதும் அவசியமானது. அதற்கு தமிழர் தரப்பின் அணுகுமுறைகளிலும் செயற்பாடுகளிலும் மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதுடன் வார்த்தைகள் நிதானமானவையாக மாற வேண்டும் என்பதைத்தான் புலிகளுக்கு எதிரான இந்தியாவின் தடை நீடிப்பு இடித்துரைத்திருக்கிறது. நன்றி.